ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக, கிருபையின் நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே தேவன் இந்த நாளில உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா 60வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிக்கும் போது, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான், கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த நாளில நம்மை பார்த்து வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார், சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பெரிய ஜாதியும் ஆவான் என்று சொல்லுகிறார். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த நாளில வேலைகளில, இன்னுமாய் குடும்பத்துல, படிப்புல ஒரு சின்னவனை போல ஒரு காரியத்துல ஒரு உயர்வில்லாமல் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்துல காத்து கொண்டிருக்கலாம். தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். ஒருவேளை நீங்கள் செய்கிற வேலையில இது கொஞ்சமா இருக்கிறது, எனக்கு வருமானம் இல்லையே என்று கூட நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறவர்களா இருக்கலாம். ஆண்டவர் உங்களை ஆயிரங்களுக்கு அதிபதியாக, ஆயிரங்களுக்கு உயர்த்துகிறவனாய் இருப்பார். வேலை ஸ்தலத்துல நான் ஒரு சின்னவனாய் இருக்கிறேன், என்னை யாரும் மதிக்கிறது இல்ல, வேலை ஸ்தலத்துல அப்படிப்பட்ட ஒரு குறைந்த வருமானத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்களா? ஆண்டவர் உங்களை பெரிய பலத்த ஜாதியாய் உயர்த்தி கனப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை உங்களுக்கு நடப்பிப்பேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் செய்கிற வேலையில, தொழிலில, படிப்புல, கல்வியில ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறவர்களாய் இருக்கலாம். நிச்சயமாகவே தேவன் உங்களோடு கூட இருந்து உயர்த்தி உங்களை கனப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். வேதத்துல நாம் பார்க்கும்போது ஈசாயின் குமாரனாகிய தாவீது எல்லாவற்றிலும் சின்னவனாய் புறக்கணிக்கப்பட்டவனாய் இருந்தால், ஆனால் ஆண்டவர் அவரை தெரிந்தெடுத்து ராஜாவாக மாற்றி உயர்த்தி கனப்படுத்தினார் என்று நாம் பார்க்கிறோம். நிச்சயமாகவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில இது நான் குறுகி இருக்கிறேனே, சிறியவனாய் இருக்கிறேனே, என்னால் ஒன்று முடியவில்லையே, என் தொழில் இப்படி இருக்கிறதே என்று நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறவர்களாய் இருந்தால் ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து பேசுகிறார், நான் அவனுக்கு துணை நின்று ஏற்ற காலத்தில் அவனை உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். நிச்சயமாகவே நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதத்தை தேவன் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்துல ஒரு உயர்வை தர அவர் உங்களோடு துணை நின்று ஆண்டவருடைய சித்தத்தின்படி உங்களை உயர்த்துவார். நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி கூட ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளில நீங்க கொடுத்த வேத வசனத்திற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியாவான் என்று சொன்னீங்களே ஆண்டவரே. அப்பா, நீங்க ஏற்ற காலத்தில் அதை நிறைவேற்றுவேன் என்று சொன்னபடியால் உம்மை துதிக்கிறோம் அப்பா. யார் யார் பாடுகளோடு, பிரச்சனைகளோடு, போராட்டங்களோடு ஆண்டவரே எனக்கு வருமானம் இல்லையே, இந்த வியாதியிலிருந்து நான் விடுதலை பெற முடியவில்லையே, இந்த பாடுகளில நான் கஷ்டப்பட்டு சோர்ந்து போய் இருக்கிறேனே என்று தன்னை தான் தாழ்த்தி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை நீங்க உயர்த்துவீராக நாங்க செபிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க அவர்களுக்கு துணை நின்று நீங்க உயர்த்தி அவர்களை கனப்படுத்த வேண்டும் என நாங்கள் செபிக்கிறோம். இன்று பார்த்த வேத வசனம் அவர்களுக்கு பலிப்பதாக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க அப்படி செய்து அவர்களை கனப்படுத்துகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.